அனைவருக்கும் வணக்கம்ங்க. 1/7/2025 SIVAGIRI CATTLE FARM YouTube ஷார்ட்ஸில் நீங்கள் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறீங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா, முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 6 மாதங்களான சுழி சுத்தமான காரி காளை கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க. தாய்மாடு வேலைக்கு 2 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கக்கூடிய ஒரு மயிலை மாட்டுக்கு பிறந்த காரி கன்று காளை கண்ணுங்க. கன்று நல்ல சூட்டிப்பான கன்று, நல்ல தோல் நைஸாக இருக்குதுங்க. உங்களுடைய தேவை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கி கண்ணை தயார் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நல்ல மாடுகளாக வந்து சேருங்க. விலை 13,000, வயசு 6 மாதம்ங்க. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. தவிடு மேய்ச்சல் கரெக்டாக இருந்தால் போதுங்க. அதே சமயம் குடல் புழு நீக்கம் முறையாக 2 மாதத்துக்கு ஒரு தடவை அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தில் போய் நீங்கள் கன்றினுடைய வயதை குறிப்பிட்டு மாத்திரையோ இல்லை டானிக்கோ வாங்கிட்டு வந்து தெளிவாக கொடுக்கணுங்க. தரமான காரி காளை கன்று, வயது 6 மாதம், விற்பனை விலை 13,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச் மேப்பில் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து தெளிவு பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 தெளிவான ஒரு கிடாரி கன்றுகள்ங்க. ரைட் சைடு இருக்கிறது சாகிவால் மாட்டுக்கு பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. 2 கன்றுக்குமே வயது 10 நாட்கள் ஆகுதுங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான கன்றுகள்ங்க. ரைட் சைடு இருக்கிற கிடாரி கன்று விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 7,000 ரூபாய்ங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிற கிடாரி கன்று விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 5,000 ரூபாய்ங்க. இரண்டும் சேர்த்து ஜோடியாக 12,000 ரூபாய் விற்பனை விலை. உங்களுக்கு ஜோடியாக கன்றுகள் வேணும், பால் உங்கள்கிட்ட கலப்பின மாடு இருக்குது, நாட்டு மாடு இருக்குது, 2 மாதத்துக்கு ஊட்ட வச்சு வளர்த்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை ஜோடி கன்றுகளுடைய விலை 12,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம்.